ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 30வது பாடல் பார்க்க போறோம். தன்னேர் இல்லா மங்கையர் செங்கை தளிர் மானே அன்னே தேனே ஆர் அமிழ்தே என்று அடி போற்றி முன்னே முன்னே மொய்மலர் தூவி முறைசார பொன்னே சூழும் பூவின் ஒதுங்கி பொலிகின்றாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தன்னேர் இல்லா தன் தனக்கு ஓமையாகும் பொருளை பெறாத மங்கையர் தோழியர் பலர், செங்கை தளிர்மானே சிவந்த தளிர் போலும் கைகளை உடைய மான் போன்றவளே, அன்னே தாயே, தேனே தேன் போல் இனியவளே, ஆர் அமிழ்தே பெறுதற்கு அரிய அமிர்தம் போன்றவளே என்று எனச் சொல்லி அழைத்து அடி போற்றி அவளுடைய திருவடிகளை வணங்கி முன்னே முன்னே நடந்து செல்லக்கூடிய முன்னிடங்களில் மொய்மலர் தூவி அடர்ந்த பூக்களை கொண்டு வந்து தூவி முறைசார அந்த மலர்களின் மேல் முறையே நிரம்பி நிற்க பொன்னே சூழும் மகரந்த பொடி நிரம்பிய பூவின தூவப்பெற்ற அந்த பூவிலே ஒதுங்கி பொலிகின்றாள், நடந்து சீதை விளங்குகின்றாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் வந்து சீதையின் மென்மை எப்பேற்பட்டது, எவ்வளவு மென்மையானவள் அப்படின்னு வர்ணிக்கிறார். தோழியர் சீதையினுடைய அடிகளை போற்றி மலர் தூவி அங்கே நிற்கிறார்கள். அதுதான் இப்படி சொல்றாரு. அந்த மலர்களின் மேல் சீதை தன்னுடைய அடிகளை வைத்து நடப்பது அது எவ்வளவு மென்மையா இருக்குன்னா, அவளுடைய பாதங்கள் சாதாரண நம்மள மாதிரி இருக்கக்கூடிய தரையெல்லாம் தாங்காது. அதனால அவர்கள் அந்த தோழிகள் வந்து பூக்களை அவர்கள் ஒவ்வொரு அடியா முன்னே முன்னே எடுத்து வந்து வைக்க வைக்க அவர்கள் பூ தூவுகிறார்கள் அப்படின்னு. இந்த உவமை, இந்த காட்சிப்படுத்துதல், இது எல்லாமே நிறையா நம்ம சினிமாலையும் பார்த்துருக்கோம், நாடகங்கள்லையும் பார்த்துருக்கோம். எல்லா இடத்துலையும் தேவர்கள் பூமாரி பொழிவதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் அங்கேருந்து ஒரு கதாநாயகியோ அல்லது ஒரு யாராவது வந்தாங்கன்னா அப்படி இப்போ ஒன்று மலை இது மர செடியிலேருந்து அப்படியே பூ கொட்டும், அதில் அவளுடைய பாதத்தை காமிப்பாங்க. இல்லாட்டி இந்த ரொம்ப பிரபலமாக அந்த என்னவளே என்ன அடி என்னவளே அப்படின்னு காதலனில் வரக்கூடிய படத்துல அந்த பாட்டுல எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பூக்கள் அப்படியே அதுலதான் அவர் நடந்து வருவா, அந்த மாதிரி எல்லாம் காமிப்பாங்கல்ல. இதுக்கெல்லாம் முன்னோடி கம்பர். இவர் காலத்துக்கும் முன்னாடி திருக்குறளும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த பாட்டுல அன்னே தேனே, அன்னைன்னா அன்னையத்தான் அன்னே, அது தாய், தாய் போன்றவளே, தேனே தேன் போன்றவளே அப்படின்னு சொல்றாரு. அதனை தொடர்ந்து ஆர் அமிழ்தே அப்படின்னு சொல்றாரு. அமிர்தம் அப்படின்னு மட்டும் சொல்லல, ஆர் அமிழ்தே அப்படின்னு. ஆர் அப்படின்னா இந்த இடத்துல அரிய, ரொம்ப பெறுதற்கு அரியது, அரியதுன்னா ரொம்ப ரேர்னு சொல்றோம்ல, பெறுதற்கு ரொம்ப அரிதான அமிர்தமே அப்படின்னு சொல்றாரு. இப்போ சில பேர் பேர் வச்சுப்பாங்களா ஆறாவ அமுதன் அப்படின்னு. அந்த இடத்துல ஆறாவ அமுதன்னா இடைநரகரம் போட்டு அந்த இடத்துலயும் ஆர் அப்படிங்கிறது ரொம்ப அரிய அமுதமே அப்படின்னு அர்த்தம். இந்த இதுல கமலஹாசன் படத்துல கிண்டல் பண்ற மாதிரி ஆறாவது அமுதன்னா எத்தனாவது அமுதன் அப்படின்னு அந்த வல்லின ரகரம் போட்டு நம்பர் 6 குறிக்காது. அது வந்து அபத்தமா ஜோக் சொல்றேன் பேர் வழின்னு அபத்தமா பண்றாங்க. ஆறு அமிழ்தே அப்படின்னா ரொம்ப அரிய அமுதே அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அடி போற்றி முன்னே முன்னே மொய் மலர் தூவி அப்படின்னு அந்த இடத்துல முன்னே முன்னே அப்படிங்கிறது அடுக்கு தொடர். அது வந்து தொறும் அப்படிங்கிற பொருள் வருது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து தொரு அப்படின்னா துரு அப்படிங்கிறது பசு கூட்டங்களை குறிக்கும். அந்த துருங்கிற சொல் தான் தொரு அப்படின்னு ஆகி அந்த தொருங்கிறது தொழு அப்படிங்கிற ஆகுது. நம்ம மாட்டு தொழுவம் அப்படின்னு சொல்றோமே, அந்த தொழுங்கிற சொல்லே தொருங்கிற சொல்லுலேருந்து வந்தது. அது கூட்டத்தை குறிக்கும், மிகுதியை குறிக்கும். அதனாலதான் நாள்தோறும் நான் உங்ககிட்ட இப்படி பண்றேனே அப்படின்னு சொன்னா, அந்த நாள்தோறும்னா தினசரி உங்ககிட்ட இப்படி பண்றேனே அப்படின்னு அர்த்தம். அடிக்கடி நடக்குது, அந்த இடத்துல மிகுதியை குறிக்குது. அந்த எதுக்கு சொல்ல வரேன், அந்த தொறும் அப்படிங்கிற பொருள் படம் தான் இங்க முன்னே முன்னே அப்படின்னு ரெண்டு தடவை வருது. எப்படிப்பட்ட மலர்களை தூவுகிறார்கள் தோழிகள் அப்படின்னா மொய்மலர் தூவி. இந்த மொயம்பு அப்படிங்கிற சொல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதாவது அது கூட்டம், பெருமை, வலிமை, போர், யானை, இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. நான் கூட இது பாரதியாரனுடைய பாடல் 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படிங்கிற பாட்டை கூட உதாரணமா சொல்லியிருப்பேன். அதுல உயிர் மொயம்புற ஒன்றுடையாள்னா அப்படியே ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அப்படின்றது, ரொம்ப வலிமையை தான் குறிக்கும். அந்த மாதிரி மலர்கள் ரொம்ப கொத்து கொத்தா எப்படி ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய மலர்களை தோழிகள் தூவினார்கள் அப்படின்னு சொல்றார் கம்பர். அது ஒன்னோட ஒண்ணு நெருக்கமாவும் இருக்கு. அதே சமயத்துல அதுல மகரந்த பொடியும் ரொம்ப நிரம்பியதாகவும் இருக்கு. ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, மொய்மலர் தூவி முறைசார பொன்னே சூழும் பூவின அப்படின்னு. இந்த இடத்துல பொன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, தங்கம் அப்படிங்கிற பொருள் இருக்கு. அதை தவிர உலோகம், சாதாரணமாவே செம்பொன், வெண்பொன், கரும்பொன் அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் அது வந்து உலோகத்தை குறிக்கும். இதை தவிர இரும்பு அப்படிங்கிற பொருளும் இருக்கு. நம்ம திருக்குறள்ல சூதுங்கிற அதிகாரத்துல 1வது குறள், அதாவது திருக்குறள்ல 931வது குறள், வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதுவோம் தூண்டிற் பொன்மீன் விழுங்கியற்று அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது சூதுல வந்து ஜெயிச்சா கூட அதை வந்து அதை எதிர்பார்க்க கூடாது, அதாவது அதை நம்ம சூதாடக்கூடாது, அதை வந்து வெறுக்கணும். ஏன்னா அது ஜெயிச்சா கூட அது எப்படின்னா இந்த தூண்டில் பொன்மீன் விழுங்கியற்று, அந்த இடத்துல இரும்பு அப்படின்ற பொருள்ல தான் வருது. அதை தவிர இதையும் தவிர நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆபரணம் இல்லாட்டி திருமாங்கல்யம், இந்த மாதிரி லக்ஷ்மி, மங்களம், இப்படிலாம் நிறைய பொருள் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னா பொன் விளையும் பூமி அப்படின்லாம் சொல்றோமே, அங்கெல்லாம் பொன் விளையுதுன்னா நிஜமாவே பொன் விளையுது அப்படி அர்த்தம் இல்லை, அது வந்து வளத்தை குறிக்குது. பொற்காலம் அப்படிங்கிறதும் வளத்தை தான் குறிக்குது. அந்த மாதிரி வளம், லக்ஷ்மி, இதெல்லாம் இப்படி இல்லாமும் பொருள் இருக்கு. இது எல்லாத்தையும் தவிர மகரந்தம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. அந்த மகரந்தம் பொடி நிரம்பிய பூ அப்படின்னு சொல்றதுனால பொன்னே சூழும் பூவின அப்படின்னு சொல்றாரு. ஒதுங்கி பொலிகின்றாள், அவ்வாறாக சீதை விளங்குகின்றாள் அப்படின்னு. இதே கருத்தை தான் திருவள்ளுவரும் நலம் புனைந்துரைத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள், அதாவது திருக்குறள்ல 1120வது குறள், அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப்பழம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது நம்ம அனிச்சம்பூ அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மென்மைக்கு உதாரணமாக சொல்றது. இதே அனிச்சம்பூவை தான் திருவள்ளுவர் வந்து விருந்தோம்பல்ங்கிற அதிகாரத்துல 10வது குறள், அதாவது திருக்குறள்ல 90வது குறள்லையும் சொல்லியிருப்பாரு. மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குழையும் விருந்து அப்படின்னு. அது அனிச்சம்பூ வந்து இப்படி மோந்து பார்த்தாலே அது வந்து வாட ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட வாட்டத்தை கொடுத்து விடும் விருந்தினர்களின் முகத்தில் நம்ம வந்து ஒழுங்கான ஒரு உபசரிப்பு இல்லைன்னா அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட அனிச்சமும் அன்னத்தின் தூவியும், அண்ணன் இருக்கிறதுல எல்லா இறகு, பொதுவாகவே எல்லா இறகும் வந்து ரொம்ப மென்மையாக தான் இருக்கும். இதுலயே அதுலயும் ரொம்ப சிறப்பா சொல்லக்கூடியது அன்னப்பறவையின் இறக்கைகள். அந்த இறகு தான் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப மென்மையானது. அந்த அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். அதே மாதிரி நெருஞ்சி, அதாவது நம்ம நெருஞ்சி முள்ளுன்னு சொல்றோமே, அந்த நெருஞ்சி முள்ளே வந்து தாவரவியல்ல பார்த்தோம்னா அது பழம்தான். நெருஞ்சி பழத்துக்குள்ளதான் அப்படி முள் இருக்கு. அதனால அந்த முள்ளுக்கு சமம் இது. அதுவே அதாவது இருக்கிறதுலயே நம்ம உலகத்தாரால் எது வந்து ரொம்ப மென்மையானதுன்னு சொல்லப்படுகிறதோ அதுவே நெருஞ்சி பழத்துக்கு சமமாக இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட மென்மை வாய்ந்தது தலைவியின் பாதங்கள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. எதுக்காக சொல்றேன், அந்த மாதிரியான உதாரணம் தான் இங்க கம்பரும் சொல்றாரு. அன்னே தேனே ஆரமிழ்தே அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய சீதையினுடைய பாதங்கள் எப்பேற்பட்ட ரொம்ப மென்மையானது அப்படின்னா சாதாரண தர தாங்காது, அவர்கள் பூக்களை தூவுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தன்னேர் இல்லா மங்கையர் செங்கை தளிர் மானே அன்னே தேனே ஆர் அமிழ்தே என்று அடி போற்றி முன்னே முன்னே மொய்மலர் தூவி முறைசார பொன்னே சூழும் பூவின் ஒதுங்கி பொலிகின்றாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.